காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருடைய வரலாறு. இசையின் மூலம் இறை பதத்தை அடைந்த இறை அடியவரை பற்றிய முழுமையான வரலாறு. சோழ மண்டலத்திலே நடுநாட்டிலே திரு எருக்கத்தம் புலியூர் என்னும் ஊரில் அவதரித்த சிவன் அடியவர். இந்த ஊர் சிதம்பரத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஊர். பாடி பிழைப்பது பாணர்களுடைய தொழில். இவர் பெரும் பாணர் குலத்தில் அவதரித்த சிவன் அடியவர். சிவன் மீதும் சிவன் அடியவர்கள் மீதும் மிகுந்த மதிப்பும் அன்பும் பக்தியும் வைத்திருந்த சிவநெறியாளர். பாணர்களோட குலம்னு சொன்னோம். இவர் எந்த இசைக்கருவியை வாசித்தார் என்று பார்த்தால் யாழ், நரம்பு கருவி அது. அதிலும் குறிப்பிடும்படியாக சகோட யாழை கையில் வைத்திருப்பார். இறைவனுடைய திருவிளையாடல்களையும் அவர் செய்த லீலைகளையும் பாடல்களாக புனைந்து அதை கோவில்களில் முன்னே நின்று பாடி இறைப்பதம் அடைந்த சிவநெறியாளர். பல திருவிளையாடல்களை சிவன் நிகழ்த்தியிருப்பார். தன்னுடைய பராக்கிரம செயல்கள், அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாக நின்றதையும், மதயானை உரித்ததையும், முப்புறம் எரித்த வரலாற்றையும் இவர் பாடல்களாக புனைவார். அதை யாழ் கூட்டி இசைப்பார். இவருக்கு அருமையான வாழ்க்கை துணை கிடைத்தது. இவருடைய துணைவியார் பெயர் மதங்க சூளாமணியார். இவர் ஆற்றிய இசைப்பணிக்கு இவரது துணைவியார் மிகுந்த பங்களித்தார். சரிகம பதனின்னு சொல்லுவோம் இல்லையா, ஏழிசை, இதில் வல்லவர் மதங்க சூளாமணியார். இருவரும் இணைந்து இசைத்தொண்டினை பலகாலம் தொடர்ந்து நடத்தினர். பல சிவஸ்தலங்களுக்கு செல்லுவாங்க. கோவிலில் நின்று இறைவனுடைய புகழ புகழ்ந்து பாடுவாங்க. திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் யாழ்கூட்டி இசைப்பார், அம்மையார் தாளம் போடுவார். இதனால் இவங்க புகழ் பெற்றாங்க. சோழ மண்டலத்தில் இருக்கிற பல சிவஸ்தலங்களுக்கு இவர்கள் இருவரும் இணைந்து பாடல்களை பாடி புகழ் பெற்றார்கள். இவர்களுக்கு ஒரு ஆசை உண்டாயிற்று. மதுரையில் இருக்கக்கூடிய சோமசுந்தர பெருமானை கண்ணார தரிசிக்க வேண்டும், அங்கு சென்று யாழ் வாசிக்க வேண்டும் என்று திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருக்கு ஒரு விருப்பம் உண்டாயிற்று. கிளம்பி விட்டார்கள் பாண்டிய நாட்டுக்கு. அங்கே மீனாட்சி உடனுறை சொக்கநாத பெருமான் ஆலயத்தின் வாயிலில் நின்று பாடினார்கள். நீங்க கேட்கலாம், ஐயா கோவில் உள்ளே பாடலாம் இல்லையா, வெளியே நின்று பாடுகிறார்களே என்று.
அப்பொழுது இருந்த சமூக கட்டுப்பாடு, பாணர்களுக்கு கோவிலின் உள்ளே பாட அனுமதி கிடையாது. அவர்கள் வெளியே நின்று பாடுகிறார்கள். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் அவரது துணைவியார் மதங்க சூளாமணியாரும் அருமையாக தாளம் போடுகிறார்கள். இறைவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாயிற்று. தம்மை புகழ்ந்து பாடுவது அவருக்கு மிகவும் விருப்பமாக இருந்தது இறைவனுக்கு. அதில் அவர் உருகிவிட்டார். என்ன செய்கிறாரு பாருங்க. அன்றிரவே கனவுல மதுரையை அடைந்து சொக்கநாத பெருமானை அவர்கள் யாழ் கூட்டி இசைத்து பாடுகிறார்கள். இதனை அறிந்த சிவபெருமான் கனவிலே தோன்றுகிறார். சிவனுடைய அடியவர்களுடைய கனவிலே தோன்றி சொல்றாரு, என்னுடைய அடியவர் யாழ்ப்பாண நாயனார் வெளியே நின்று பாடுகிறார், அவரை கோவிலின் உள்ளே அழைத்து பாடுமாறு செய்யுங்கள்னு ஒரு கட்டளை இடறாரு சிவபெருமான் சோமசுந்தர கடவுள். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருடைய கனவுலையும் தோன்றி ஐயா உள்ளே வந்து பாடுங்கள் அப்படின்னு அனுமதி கொடுக்கிறாரு. மிகுந்த மகிழ்ச்சி திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருக்கு. உள்ளே நுழையக்கூடிய அனுமதி கிடைத்ததல்லவா, அதுவே பெரும் பதம் அல்லவா, அதிலும் பாட வேண்டும் என்று கட்டளை வேறு இடுகிறாரே, இதை விட என்ன சிறப்பு வேண்டும்? தம்பதியர் இருவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. மறுநாள் பொழுது விடிந்ததும் இறை அடியவர்களும் தொண்டர்களும் என்ன செய்கிறாங்க? திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரையும் அவரது துணைவியாரையும் கோவிலின் உள்ளே மண்டபத்திற்கு அழைத்து பாடுமாறு செய்கிறார்கள். இதில் ஒரு விஷயம் பாருங்க. யாழ் கூட்டி இசைப்பது திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருடைய நியமம்னு சொன்னோம். அது நரம்பு கருவி. அதிலே பதினாலு நரம்புகள் உள்ளன சகோட யாழில். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நரம்பு கருவி ஈரத்தால் தாக்கப்படக்கூடியது. ஈரம் தாக்கினால் தாளம் வசப்படாது, சரியா வராது பாடும் பொழுது. வெயில் அதிகமாக இருந்தால் நரம்பு தளர்ந்து போயிடும். பனியும் ஈரமும் அதிகமாக இருந்தால் இறுகி போய்விடும். அப்பொழுதும் வாசிப்பதற்கு அது உதவாது. இறைவனுக்கு இது தெரிந்ததும் என்ன செய்கிறார் பாருங்கள். மண்டபத்தில் அமர்ந்து பாடுகிறார் யாழ்ப்பாண நாயனாரும் மதங்க சூளாமணியாரும். அப்பொழுது மண்டபம் ஈரமாக இருந்தது மதுரையம்பதியிலே. இறைவன் அசரீரி வாக்காக சொல்கிறார், அவருக்கு ஒரு பலகை இடுங்கள், அதன் மீது அமர்ந்து யாழ்ப்பாண நாயனார் இசை கூட்டட்டும் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ பெரிய ஒரு சன்மானம் பாருங்க. பரிசுதானே இது, இறைவன் கொடுத்த பரிசு. அதுவும் சாதாரண மனிதர்கள் கொடுத்த பரிசு அல்ல. பாடுவதற்கு பொற்பலகை இட்டார்கள் சிவன் அடியவர்கள். அதிலே அமர்ந்து தம்பதியர் இருவரும் அருமையாக இறைவனை புகழ்ந்து பாடினார்கள். பெரும் மகிழ்ச்சி இருவருக்கும். அங்கிருந்து விடைபெற்று கொண்டு ஒவ்வொரு ஸ்தலமாக சென்று பாடல்கள் பாடுகிறார்கள். இறை தொண்டு தொடர்கிறது. திருவாரூர் தியாகேச பெருமானை பார்த்து அங்கும் பாட வேண்டும் என்பது நாயனாரினுடைய விருப்பமாக இருந்தது. அடுத்தது தம்பதியர் இருவரும் அங்கே செல்கிறார்கள். திருவாரூர் தியாகேச பெருமானுடைய கோவிலிலும் உள்ளே செல்லவில்லை, வெளியே வாயிலில் நின்று பாடுகிறார்கள். அப்பொழுது கதவுகள் அவர்களுக்கு உள்ளே நுழைய அனுமதி கிடையாது. பாடிவிட்டு இரவு தூங்குகிறார்கள் இருவரும். சிவன் மதுரையில் என்ன செய்தாரோ அதே லீலை இங்கும் தொடர்கிறார். சிவனுடைய அன்பர்களுடைய கனவில் தோன்றி அவருக்கு வடக்கு புறத்திலே வாயில் அமைக்குமாறு கூறுகிறார். அதன் உள்ளே நுழைந்து யாழ்ப்பாண நாயனார் தன்னுடைய இசைப்பணியை தொடர வேண்டும் என்பது சிவனுடைய விருப்பம். மக்கள் என்ன செய்வார்கள்? மகேசன் கட்டளை அல்லவா, அதனை செம்மையாக நிறைவேற்றுகிறார்கள். மறுநாள் என்ன நடக்குது பாருங்க, அற்புதம். வடக்கு புறத்தில் ஒரு வாயில் அமைக்கிறார்கள் திருவாரூர் தியாகேச பெருமானுடைய ஆலயத்தில். அதன் உள்ளே நுழைந்து திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரும் மதங்க சூளாமணியாரும் நுழைந்து பாடுகிறார்கள் இறைவனை புகழ்ந்து. இரண்டாவது அற்புதம் அல்லவா? முதலிலும் ஒன்று நிகழ்த்தினார் மதுரையில், இப்பொழுது திருவாரூரிலே நிகழ்த்துகிறார் இறைவன். தம்பதியர் இருவரும் இப்ப எங்க போறாங்க? தேவார பாடல்கள் பாடுகிறார் அல்லவா? சீர்காழியில் அவதரித்த ஞான குழந்தை திருஞான சம்பந்தமூர்த்தி அவருடைய ஊருக்கு செல்ல வேண்டும், அவருடைய அருளை பெற வேண்டும் என்பது இவர்களுக்கு ஆசையாக இருந்தது. அங்கே செல்கிறார்கள் இருவரும். என்ன நடந்தது பாருங்க. மிகுந்த மகிழ்ச்சி திருஞான சம்பந்தமூர்த்திக்கு. ஏன்னா இசையின் மூலம் இறைவனை அடையக்கூடிய தொண்டை அல்லவா அவர் செய்கிறார். மிகுந்த நட்பு பாராட்டுகிறார் திருஞான சம்பந்தமூர்த்தியும் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரிடமும் அவரது துணைவியாரிடமும். ஜாதி பாகுபாடு காட்டவில்லை அவர். அந்தணர் குலத்தில் அவதரித்த சிவன் அடியவர் திருஞான சம்பந்தர், இவர் பாணர் குலத்தில் அவதரித்தவர். ஆனா அவரு அந்த வகுப்பை பார்க்கவில்லை, மிகுந்த அன்போடு பழகுகிறார். இருவரும் இணைந்தது மட்டுமல்லாமல் இப்பொழுது மூவராகிவிட்டார்கள். திருஞான சம்பந்தமூர்த்தியோடு சேர்ந்து கொண்டு பல சிவஸ்தலங்களுக்கும் சென்று திருஞான சம்பந்தமூர்த்தி தேவார பதிகங்கள் பாட இவர் என்ன பண்றாரு? யாழ் கூட்டி இசைக்கிறார், அம்மையார் தாளம் போடுகிறார்கள். எத்தகைய இறைப்பணி பாருங்கள். இருவர் மூவராகிவிட்டார்கள். இறைப்பணி தொடர்ந்தது. இவருக்கு சிவபதம் கிடைத்தது திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருக்கும் அவரது துணைவியார் மதங்க சூளாமணியாருக்கும். எப்படி திருஞான சம்பந்தமூர்த்திக்கு திருமணம் நடந்தது, பெருமணநல்லூர்னு சொல்லுவோம். அங்கே அந்த திருமணத்தில் ஒரு சோதி தோன்றியது என்று சொன்னோம் அல்லவா முருகநாயனாருடைய வரலாற்றில். அந்த சிவஜோதியில் ஐக்கியமாக கூடிய அற்புதமான வாய்ப்பு திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருக்கும் அவரது துணைவியார் மதங்க சூளாமணியாருக்கும் வாய்க்கப்பெற்றது.
திருஞான சம்பந்தமூர்த்தியின் நட்பாலும் இறைவனின் கருணையாலும் சிவபதம் அடைந்தனர் இருவரும் மிகுந்த சுலபமாக. இசைக்கு உருகாதார் யார்? நாம முன்னாடியே பார்த்திருக்கோம் ஆனாய நாயனாருடைய வரலாற்றிலும் புல்லாங்குழல் இசைத்து இறைப்பதம் அடைந்த சிவன் அடியவர். இவர் யாழ்கூட்டி சிவபதம் அடைந்த சிவன் அடியவர். மதங்க சூளாமணியாருக்கு தனிச்சிறப்பு உண்டு. முதல் பெண் ஓதுவார் என்ற சிறப்பு. ஏன்னா தேவார தேவாரம் இருக்கு, அதை முறையாக கற்று அதற்கு பண்ணமைக்க வேண்டும் அல்லவா? இத்தகைய சிறப்பு அம்மையாருக்கு உண்டு. சைவ சமயத்தில் வகுப்பு பாடுபா பாகுபாடு மட்டும் அல்லாமல் ஆண் பெண் என்ற பேதமும் இல்லை என்பதை அறுதியிட்டு கூறக்கூடிய உறுதியான வரலாறு இது. மதங்க சூளாமணியார் முதல் பெண் ஓதுவார் என்ற சிறப்பு பெயர். இவருடைய வழி வந்தவர் வள்ளி என்னும் ஒரு பெண். இப்போ நாம் பார்க்கிறோம் இல்லையா, தேவாரங்களுக்கு பண்ண அமைக்கிறோம் இல்லையா, இந்த பண்ணெல்லாம் அமைத்தது வள்ளி என்பவர். அதற்கு மூல காரணமாக இருந்தவர் மதங்க சூளாமணியார். இத்தகைய சிறப்பும் உண்டு. இன்னொரு சிறப்பு பாருங்க, மதங்க சூளாமணியாருடைய சொந்த ஊர், அவர் பிறந்த ஊர் காரைக்கால் அருகேயுள்ள தருமபுரம். அங்கும் ஒரு முறை சென்று பாடுகிறார்கள். இந்த தருமபுரம் இவருக்கு மட்டும் பிறந்த வீடு அல்ல மதங்க சூளாமணியாருக்கு. திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருடைய தாயினுடைய ஊர் அது. அங்கும் சென்று தேவாரம் பாடுகிறார்கள், யாழ் மூலம் இசை கூட்டுகிறார்கள். அப்பொழுது அந்த ஊரை சேர்ந்த அன்பர்கள் என்ன சொல்கிறார் பாருங்கள். திருஞான சம்பந்த மூர்த்தியால் தேவாரம் புகழ் பெற்றதாக சொல்லவில்லை, திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருடைய இசையினால் அவருடைய தேவார பதிகங்கள் புகழ் பெற்றன அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது காதல விழுது யாழ்ப்பாண நாயனாருக்கு மிகுந்த மன வருத்தம் அடைகிறார். தம்முடைய குருவை போல நேசிக்கக்கூடிய திருஞான சம்பந்தமூர்த்திக்கு தம்மால் ஒரு இழுக்கு நேர்ந்து விட்டதே என்ற வருத்தம் அவருக்கு. அப்பா அவர் ஒரு அன்பு வேண்டுகோள் வைக்கிறார் திருஞான சம்பந்தமூர்த்திக்கு. ஐயா, எம்முடைய யாழ் மூலம் உம்முடைய தேவார பதிகங்கள் புகழ் பெறவில்லை, இது தவறு. இந்த யாழின் இசைக்கு அடங்காதவாறு தாங்கள் ஒரு தேவார பதிகம் பாட வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. திருஞான சம்பந்தமூர்த்தியும் அதற்கு இசைகிறார். அப்போ அவர் ஒரு மாதர் மடப்பிடியும்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தேவார பதிகத்தை பாடுறாரு. அந்த பாடலை திருஞான சம்பந்தமூர்த்தி அந்த ஊரின் சிவஸ்தலத்தில் பாடுகிறார். அப்பொழுது இவர் இசை கூட்ட முயல்கிறார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். ஆனால் அது இசைக்கு அடங்கவில்லை, யாழின் ஸ்வரத்துக்கு அந்த தாளம் பொருந்தவில்லை. இந்த தேவார பதிகத்துக்கு யாழ்மூரி ராகம் என்றே பெயர்.
தம்முடைய குருவாக விளங்கக்கூடிய திருஞான சம்பந்த மூர்த்திக்கு தம்மால் ஒரு இழுக்கு ஏற்படக்கூடும் என்றால் அதை தம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொல்கிறார் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார். அதன்படி மாதர் மடப்பிடியும் என்று ஆரம்பிக்கக்கூடிய யாழ்முறி ராகத்தை இசைக்க சொல்லி அதை உடைத்து விட்டார் அந்த இழுக்கை. எத்தனை ஒரு நட்பு பாராட்டல் பாருங்க. இத்தகைய சிறப்புகள் பெற்ற திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருக்கு நம்முடைய இறை வணக்கத்தை நாம் தொடர வேண்டும், செய்ய வேண்டும். திருநீலகண்டத்து பாணனார்க்கும் அடியேன்னு சுந்தரர் திருத்தொண்ட தொகையில அற்புதமா விவரிச்சு பாடுறாரு, சிறப்பிச்சு பாடுறாரு. தேவார பதிகங்கள் கிடைக்க காரணமாக இருந்தவர் ராஜராஜ சோழன் சிதம்பரத்தில். அதை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. அப்போ ராஜராஜ சோழன் ஒரு விஷயத்த சொல்றார் நம்பியாண்டார் நம்பி கிட்ட. தேவார பதிகங்கள் முன்னாடி நூற்றாண்டுல பாடப்பட்டது, இப்பொழுது அதற்கு தாளம் போட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு சரியான ஒரு பண் வேண்டும் அல்லவா? அதற்கு என்ன செய்வது என்று சொல்லும் பொழுது மதங்க சூளாமணியாருடைய வழி வந்த வள்ளி என்ற பெண் மூலம் இந்த இறை தொண்டு முடிக்கப்பட்டது. இத்தகைய சிறப்பை பெற்ற தம்பதியினருக்கு நம்முடைய வணக்கத்தையும் நம்முடைய பாராட்டையும் தெரிவிக்க வேண்டும். அவர்களுடைய பதத்தை நாம் பணிய வேண்டும். இதுவே திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருடைய அருமையான வரலாறு. நாமும் அவர்களுடைய சிவத்தொண்டினை போற்றுவோம், சைவத்தை வளர்ப்போம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவநெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.